ம்.
MGR ஆட்சி காலம் எழுபத்தி ஒம்பது எழுபத்தி ஏழு MGR ஆட்சி வந்து எழுபத்தி ஒம்போதில் இந்த சம்பவம் நடக்குது, தீ சம்பவம் நடக்குது.
ம்.
மிகப்பெரிய ஓரளவுக்கு இருக்குன்னா வந்து நீண்ட காலம் வந்து மிகப்பெரிய மாற்றங்களெல்லாம் ஒரு புரட்சிகரமான மாற்றங்கள் சினிமாவில் வந்து எப்படின்னு எப்படின்னா இனிமேல் வந்து இந்த டூரிங் டாக்கீஸை வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாது, எல்லாமே வந்து கட்டடங்களில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டு அதுக்கு பிறகு வந்து கேட்டினா வந்து இந்த சினிமா தியேட்டர்கள் வந்து எல்லா டூரிங் டாக்கீஸும் வந்து தூக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா மூங்கில் தென்னங்கீத்து இதில் தான் வந்து முழுக்க முழுக்க ஓலைகளால் வேயப்படக்கூடிய ஒரு theater அது எளிதில் தீப்பற்றக்கூடிய கேட்டினா அதுக்கு பிறகு இன்னும் சில இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னமே வந்து இன்னும் சில இடங்கள்ல நான் இந்த விபத்துக்கு முன்னாடியும் சில தியேட்டர்கள் வந்து கேட்டினா தீ விபத்து ஏற்பட்டு குறைஞ்சமாக ஒரு அஞ்சு பேர் ஏழு பேர் இறந்ததெல்லாம் இருக்குது.
ஓகே. theatre. ம். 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 ம்.
இது பெரிய அளவில் ஒரு நூற்றி பத்து பேர் இறந்த உடனே இது வந்து ஒரு கமிஷன் போட்டு உடனே என்ன செஞ்சிட்டாங்கன்னா இனி தியேட்டர்கள் வந்து எல்லாமே வந்து கட்ட கட்டிடங்களில் தான் theatre இருக்கணும்னு சொல்லிட்டு.